வணக்கம் நண்பர்களே. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலையிட்டு விரதம் இருந்து அந்த ஐயப்பனை காண செல்வதற்குரிய பக்தர்களினுடைய மாதம் வந்துருச்சு. நாம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நிறைய பக்தர்கள் சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சில பக்தர்கள் தரிசனம் பண்றதுக்காக மாலை போட்டு கடுமையான விரதம் இருந்து அவரை காண்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் பல பக்தர்கள் சபரிமலைக்கு போகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல விதமான பக்தர்கள் விரும்பி மாலை அணிந்து சபரிமலை ஐயப்பனை பார்ப்பதற்காக காத்திருக்கிறார்கள். பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எந்த கோவிலுக்கு வேணாலும் நாம நினைச்ச உடனே போக முடியும், ஆனா சபரிமலைக்கு மட்டும் அப்படி போகக்கூடாது, போகவும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடுமையான விரத விதிகளை உள்ளடக்கிய ஒரு வழிபாடாக இந்த ஐயப்ப வழிபாடு இருக்குது. இதற்கு ஆகம ரீதியாக பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வகையில சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்லக்கூடிய பக்தர்கள் எந்த மாதிரியான விரத விதிகளை எல்லாம் அவர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்றால் என்ன நடக்கும், விரதம் இல்லாம சபரிமலைக்கு போனா என்ன நடக்கும், அந்த விரத விதிகள் என்ன அப்படிங்கிறத பத்தின தகவல்களை நாம இன்றைக்கு நம்மளுடைய Maha Saastha Media சேனல்ல நாம பார்க்கிறோம். ஒரு மண்டல காலம் கடுமையான விரதம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சபரிமலையினுடைய விதி. அந்த விரதம் இல்லாம இருமுடி ஏந்தி செல்லாம நெய்யை இருமுடியில கொண்டு போகாம சபரிமலைக்கு எக்காரணம் கொண்டும் போகவே கூடாது அப்படிங்கிறது மிக கண்டிப்பாக சபரிமலை விரதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விரதத்தை வகுத்தது யாரு அப்படின்னா சாட்சாத் அந்த ஐயப்பனே வகுத்து கொடுத்திருக்கிறார். ஐயப்பனினுடைய வரலாறாக இருக்கக்கூடிய பூதநாத உபாக்கியானம் அப்படிங்கக்கூடிய அந்த நூல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா விரத விதிகளை வகுத்தது சபரிமலை ஐயப்பன் தான். அவர் தான் நேரடியாக இப்படிப்பட்ட விரதங்களை எல்லாம் கடைபிடித்து தன்னை பார்க்க வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவரு வகுத்த அந்த விரத விதிகளை மீறுவதற்கு யாருக்குமே அனுமதி அப்படிங்கிறதே கிடையாது. இப்ப அந்த விரத விதிகள் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஒரு மண்டல கால விரதம் இருக்க வேண்டும் உறுதியாக 48 நாட்கள். இந்த 48 நாட்களுமே ஐயப்பனினுடைய விருப்பமாக இருக்கக்கூடிய துளசி மாலை அல்லது ருத்ராட்ச மாலை கண்டிப்பாக அணிந்து ஐயப்பனினுடைய உருவம் பொறித்த டாலர் அப்படிங்கிறத போட்டு தான் இந்த விரதத்தை நாம தொடங்கணும். இப்ப இந்த விரதம் தொடங்கணும் அப்படின்னா அதற்கு முன்பாக என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, முதலாவதாக இந்த ஐயப்பனுக்கு விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய தாய், தந்தையர், உங்களுடைய மனைவி இவர்களினுடைய அனுமதி கண்டிப்பாக வேண்டும். மாலை அணிவதற்கு முன்பாக இவர்கள்கிட்ட கண்டிப்பாக நீங்க அனுமதி வாங்கணும். ஏன்னா மற்ற கோவில்கள் மாதிரி கிடையாது. இப்ப ஐயப்பனுக்கு நம்ம வந்து மாலை போடுறோம் அப்படின்னு சொன்னா நாம மட்டும் இல்லாம நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லோருமே அந்த ஐயப்பனுக்கான விரதத்தை அவர்கள் இருக்க வேண்டும். அப்ப அவர்களுடைய சௌகரியம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டிப்பா அவர்களுடைய அனுமதி வேண்டும். அடுத்ததாக இப்போ மாலை போட போறோம் அப்படின்னா மாலை போடுற அன்னைக்கு மட்டும் நாம அன்றிலிருந்து விரதத்தை கடைபிடிக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அந்த விரதம், அந்த மாலையை உங்களுடைய கழுத்துல நீங்க ஏந்துறதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே உங்களுடைய உடலை அதற்கு தயார் செய்ய வேண்டும். உடலும் மனதும் சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்துலதான் அந்த பகவானினுடைய துளசி மாலையோ அல்லது ருத்ராட்ச மாலையோ உங்களுடைய கழுத்துல ஏற வேண்டும். இப்படி ஒரு ஒரு முறை வந்து இந்த சபரிமலை விரதத்துல வந்து இருக்குது. இப்போ மாலையை வந்து நம்ம போட்டுட்டோம். மாலையை வந்து போடுறதுக்கு இன்னொரு ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, கண்டிப்பாக குருசாமி மூலமாகத்தான் இந்த மாலையை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். குருசாமி, குரு வழிபாடு அப்படிங்கிறது சபரிமலை விரதத்துல மிக முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானவர். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இருளை நீக்குபவர் குரு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை போக்குபவர் குரு. அப்படிப்பட்ட ஒரு குருவை நீங்கள் தேடி கண்டறிந்து அவரை உங்களுடைய குருவாக ஏற்று அவர் மூலமாக சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும். குருதான் நமக்கு இறைவனை காட்ட முடியும். குருதான் நமக்கு ஆலோசனைகளை வழங்க முடியும். அப்படி ஒரு குரு அப்படிங்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தாத்பரியத்தினை உணர்த்தக்கூடிய வழிபாடாக இந்த சபரிமலை வழிபாடு இருக்கிறது. அதனால குரு முகமாக நீங்கள் தொடர்ந்து சபரிமலைக்கு செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். அந்த குரு அப்படிங்கிறவர் ஏதோ 10 வருஷத்துக்கு ஒரு தடவை போவேன், இல்ல வருஷந்தோறும் விரதம் இல்லாம சபரிமலைக்கு போயிட்டு வருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் குருவாக தேர்ந்தெடுக்க கூடாது. 48 நாட்கள் தொடர்ந்து கடும் விரதம் இருந்து ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து சபரிமலைக்கு யார் போயிட்டு வராரோ அவர்தான் குரு என்று சொல்வதற்குரிய தகுதி வாய்ந்தவர். அவரை சரணடைந்து அவருடைய கைகளால் நீங்கள் மாலையை அணிந்து கொள்ள வேண்டும். இப்போ மாலை அணிந்தாச்சு. அதற்கு பிறகு விரத விதிகள் என்ன? காலையில சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக கண்டிப்பாக எழுந்து குளிக்க வேண்டும். அதுவும் குளிர்ந்த நீர்ல தான் குளிக்கணும். குளிர்ந்த தண்ணீர்ல சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக குளித்து ஐயப்பனுக்கு பூஜை பண்ண வேண்டும். அதே போல மாலையிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம வந்து குளிர்ந்த நீர்ல குளிச்சு ஐயப்பனுக்கு பூஜை பண்ணணும். அந்த பூஜை பண்ணக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தா ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து தேவையே இல்லை. ஐயப்பனினுடைய மந்திரங்கள் இருக்கக்கூடிய புத்தகங்கள் நிறைய கடைகள்ல கிடைக்குது. அதெல்லாம் கிடைச்சதுன்னா நீங்க அதனை உங்களால இயன்ற அளவு நீங்க பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா 108 சரணங்கள், ஐயப்பனுக்குரிய சரணங்கள் வந்து நிச்சயமாக ஐயப்ப பூஜையில பாடப்பட வேண்டும். ஐயப்பனுக்கு விருப்பமான தீபம் உங்களால முடிஞ்சா கண்டிப்பாக ஒரு சின்ன அகல் விளக்குலையாவது ஒரு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். அப்படி முடியாத பட்சத்துல நல்லெண்ணெய் தீபமும் நீங்க கண்டிப்பாக ஏற்றணும். ஆனால் தீபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பூஜை அறையில இருக்கணும். அதற்கு அப்புறமா சரண கோஷம். பொதுவாக மற்ற தெய்வங்களை வந்து நாம வந்து மனதார ஜெபிச்சாலே அந்த தெய்வம் ஓடி நம்ம கிட்ட வந்துரும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. ஆனால் ஐயப்பன் அப்படி இல்லை. சரண கோஷ பிரியன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரே இந்த ஐயப்பனுக்கு உண்டு. சரண கோஷங்களால் மகிழ்ந்து ஓடி வரக்கூடிய தெய்வம் ஐயப்பன். அதனாலதான் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கக்கூடிய அந்த நாமத்தை நிறைய பக்தர்கள் சொல்லி ஐயப்பனை வழிபடுறத நாம பார்க்கிறோம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு மனதார ஒரு முறை உருகி நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்த நொடியே உங்களுடைய மனதுக்குள்ள வந்து நின்று என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு ஐயப்பன். அப்படி ஒரு தெய்வம் சபரிமலை ஆண்டவன். அதனால ஐயப்பனுக்கு பிடித்த சரண கோஷத்தினை எந்தவித கூச்சமுமே இல்லாம நீங்க சொல்லணும். நாம இந்த சரண கோஷத்தை நாம சொன்னா பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, எதிர்க்க இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கக்கூடிய எந்த விதமான சிந்தனைகளுமே உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க நமக்காக, முழுக்க முழுக்க ஐயப்பனுக்காக நாம வந்து விரதம் இருக்கிறோம், அவருக்கான பூஜையை நாம பண்ணுறோம் அப்படிங்கக்கூடிய சிந்தனை எப்பொழுதுமே உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். அடுத்ததாக ஐயப்பனுக்கு உகந்த மலர் மாலைகள். அதாவது பொதுவாக ஐயப்பனுக்கு உகந்த மாலை எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜெவ்வந்தி மலர் அல்லது செங்கழுநீர், இந்த மாதிரியான பூக்களை வந்து நீங்க அவருக்கு மாலையாக போடலாம். அதுவும் உங்களுடைய கைகளால கட்டப்பட்ட மாலையாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஐயப்பன் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஐயப்பனுக்கு ஆகாத மலர்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா விதமான மலர்களையுமே நாம தர்மசாஸ்தாவுக்கு நாம வந்து சாற்றலாம். அதுல குறிப்பாக அப்படின்னு சொல்லும் பொழுது ஜெவ்வந்தி, செங்கழுநீர், துளசி இதனை வந்து நீங்க வந்து தாராளமாக ஐயப்பனுக்கு சாத்தலாம். அடுத்தால நெய்வேத்தியம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நெய் பாயாசம். ஐயப்பன் வந்து நெய் பிரியர். அதனாலதான் ஐயப்பனுக்கு உகந்த அந்த நெய்யை வந்து இருமுடியில ஏற்றி சபரிமலைக்கு கொண்டு போறாங்க பக்தர்கள். அவருக்கு உகந்த அந்த நெய் பாயாசம், சர்க்கரை பொங்கல், இது எல்லாமே அவருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். அடுத்ததாக நீலம், கருப்பு இந்த கலர்ல இருக்கக்கூடிய ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வந்து ஏதாவது ஒரு வேலை இருக்கிறது, ஒரு அரசாங்க வேலையோ இல்லது ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு வந்து நம்ம அங்க கொடுக்கக்கூடிய யூனிஃபார்ம் தான் நாம வந்து போட்டு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வரைமுறை இருக்கும். அந்த மாதிரியான நேரங்கள்ல வந்து நீங்க இந்த கலர் ட்ரெஸ்ஸுகளை வந்து நீங்க தவிர்த்துட்டு அந்த கம்பெனியில என்ன நம்ம போட சொல்றாங்களோ அதை நீங்க தாராளமா போட்டுக்கலாம். அதுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதர நேரங்கள்ல நிச்சயமாக கருப்பு, நீலம் இந்த மாதிரியான வண்ணங்கள்ல இருக்கக்கூடிய ஆடைகளை மட்டும்தான் நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாலை அணிந்த நாள் முதல் எப்பொழுதுமே ஐயப்ப மந்திரம் நம்முடைய மனதுல ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுல வந்து எத்தகைய தளர்வுமே இருக்கக்கூடாது. ஒரு நொடி கூட அவரை நினைக்காம இருக்கவே கூடாது. உங்களுக்கு எந்த மந்திரம் பிடிக்குதோ அது ஐயப்பா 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 இப்படி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இல்லையா சரணம் ஐயப்பா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகா சாஸ்தா மகா சாஸ்தா இப்படி ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஐயப்பனினுடைய ஏதாவது ஒரு திருநாமத்தினை நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய மனதிற்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அவரை நினைக்காத நேரமே இருக்கக்கூடாது. இது இந்த ஐயப்ப விரதத்துல ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல யாருக்கிட்டையாவது நாம பேசணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் பொழுது சுவாமி சரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கணும். திரும்ப அந்த பேசி முடிச்ச பிறகு அங்கிருந்து நாம அகழும் பொழுதும் சுவாமி சரணம் அப்படின்னு சொல்லி முடிச்ச பிறகுதான் நீங்கள் அங்க இருந்து கிளம்பி வரணும். விரத காலங்கள்ல உங்களால முடிந்த அளவிற்கு நிறைய கோவில்களுக்கு நீங்க வந்து கண்டிப்பாக போகணும். அது ஐயப்பன் கோவில் தான் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அது விநாயகர் கோவிலோ இல்லது முருகன் கோவிலோ அல்லது பெருமாள் கோவிலோ அல்லது அம்மன் கோவிலோ, எந்த தெய்வங்களினுடைய கோவில்களாக இருந்தாலும் சரி, முடிந்த அளவிற்கு அதிக அளவில் கோவில்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். கோபம், உள்ளுக்குள்ள ஒரு கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரவே கூடாது. ஒரு சில பேர்லாம் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கக்கூடிய நேரங்கள்ல பேசுறத வந்து நம்ம பார்க்கிறோம். நான் வந்து மாலை போட்டிருக்கிறேன்னு பாக்குறேன், இல்லைன்னா உன்னை தொலைச்சிருப்பேன், சபரிமலைக்கு போயிட்டு வந்து நான் உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஒரு வார்த்தைய எப்போ ஒரு மாலை போட்ட ஒரு நபர் சொல்றாரோ அப்பொழுதே அந்த விரதம் முடிந்து விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். தனக்குள்ள வரக்கூடிய கோபம், தனக்குள்ள வரக்கூடிய ஆத்திரம், இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஐயப்பனுக்கு மாலையிட்ட பக்தர்கள் அதை அடக்கியே தீர வேண்டும். மனம் அப்படிங்கிறது ஒரு குதிரை மாதிரி தான். இந்த குதிரை வந்து எங்கெல்லாம் போகணும்னு நினைக்குதோ அங்கெல்லாம் போகும். நம்மளுடைய மனம் அப்படி இழுத்துட்டு போகும். ஆனால் இந்த ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கக்கூடிய அந்த நேரங்கள்ல அந்த மனம் போகிற போக்குல எல்லாமே நாம அப்படி அலைய விடக்கூடாது. அதனை கட்டுப்படுத்தி ஐயப்பன் இருக்கக்கூடிய பக்கம் நாம அதை திசை திருப்பி அவர் பக்கம் திருப்பணும். இந்த மனதை அடக்கி ஆண்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே எத்தகைய பிரச்சனைகளையுமே நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு உன்னதமான காரணத்தினாலதான் இப்படிப்பட்ட விரத விதிகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக பிரம்மச்சரியம். இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற எந்த விரதங்கள்ல நம்மளால தளர்வு அப்படிங்கிறது பண்ண முடியுதோ முடியலையோ, ஆனால் இந்த பிரம்மச்சரிய விரதத்தை கடுமையாக உறுதியாக கடைபிடித்தே ஆக வேண்டும். எத்தகைய ஒரு தேவை இருந்தால் ஒழிய எத்தகைய பெண்கள் கிட்டையுமே நீங்க பேசக்கூடாது, பெண்களை பற்றி நினைக்க கூடாது. உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே, அதாவது உங்களுடைய தாயாக இருந்தாலோ மனைவியாக இருந்தாலோ அல்லது தங்கையாகவோ அக்காவாக இருந்தாலும் கூட அவர்களுடைய மூச்சு காத்து நம்ம மேல படக்கூடிய அளவுல அவர்களிடம் நெருங்கக்கூடாது. அந்த விரத காலங்கள்ல இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்மச்சரிய விரதத்தை கடுமையாக கடைபிடிக்க வேண்டும். ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரி அப்படிங்கிறத நாம மறக்கவே கூடாது. இந்த 48 நாட்கள் கடும் விரதம் இருக்கக்கூடிய இந்த மண்டல காலத்துல எவர் ஒருவர் முழுமையான பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டித்து அந்த ஐயனை மனதிலே நினைத்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அவரது பேரருள் நிச்சயமாக கிடைக்கும். அதுல எத்தகைய சந்தேகமுமே வேண்டாம். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு தொழில் வந்து நடக்கலையா, இல்ல கல்வியில வந்து பிரச்சனையா, திருமணம் ஆகவில்லையா, எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த எல்லா விதமான பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு முறை வந்து இந்த பிரம்மச்சரியம். இந்த பிரம்மச்சரிய விரதத்தை நீங்கள் உறுதியாக சரியாக கடைபிடித்தீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த ஐயனினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் வந்து மாலை போட்டிருக்கக்கூடிய நேரங்கள்ல மாலை போட்ட பிற ஐயப்பன் பக்தர்களை நீங்கள் பார்த்தால் நிச்சயமாக சாமி சரணம் அப்படின்னு சொல்லணும். மாலை போட்ட பக்தர்கள் ஒருவருக்கு ஒருவர் பார்க்கும் பொழுது சாமி சரணம் அப்படிங்கறது சொல்லணும். அடுத்தால உணவு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு வேளை மட்டும்தான் அன்னம் உண்ண வேண்டும். அதாவது அன்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்க அரிசி சாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ 3 நேரம் நாம சாப்பிடுறோம் அப்படின்னா அதுல ஒரே ஒரு நேரம் மட்டும்தான் அரிசி சாதம் சாப்பிடணும். இதர நேரங்கள்ல உங்களுடைய உடலுக்கு ஏற்றபடி குறைவாக டிஃபனோ அல்லது பால் பழங்கள் வந்து நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக கண்டதை எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, கிடைக்கிறதை எல்லாம் சாப்பிடக்கூடாது. உணவு விஷயத்துல மிகுந்த கட்டுப்பாடோடு இருக்கணும். இந்த உணவு விஷயத்துல நீங்க கட்டுப்பாடாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாலே இந்த விரதங்கள்ல கூட உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணி உங்களால கொண்டு போக முடியும். அதனாலதான் உணவு விஷயத்துல அதிக கட்டுப்பாடோட இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. கடை உணவு அப்படிங்கிறத முடிந்த அளவு நீங்க அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைச்சதையெல்லாம் சாப்பிடவும் கூடாது, இதுல கவனமாக இருக்கணும். அதே போல கடுமையான வார்த்தைகளை எல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப ஆத்திரத்துல வரக்கூடிய வார்த்தைகள், கோபத்துல வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வரும் பொழுது ரொம்ப மனசுல பட்டதையெல்லாம் பேசாம முடிந்த அளவிற்கு நீங்கள் உங்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஐயப்பனினுடைய திருநாமத்தை எப்பொழுதும் நீங்க உங்களுடைய மனதுல ஜெபித்துக் கொண்டே இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இது சாத்தியமாகும். எத்தகைய குழப்பமுமே இல்லாம நீங்க உங்களுடைய மனசை அப்படியே சமநிலையில உங்களால வச்சிருக்க முடியும். அடுத்ததாக வந்து மாலை போட்டிருக்கக்கூடிய காலங்கள்ல இறப்பு வீடுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடாது. ஒருவேளை மாலை போட்டிருக்கக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய இரத்த உறவுகள் சம்பந்தப்பட்ட யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய குருசாமியினுடைய ஆலோசனைப்படி அந்த மாலையை நீங்கள் கலட்டிக்கலாம். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் யாரோ அல்லது உங்களோட தாய் தந்தையர்களோ அல்லது உங்களுடைய மகன் மகளோ இந்த மாதிரியான இரத்த உறவுகள் நேரடி தொடர்பு உடையவர்கள் யாராவது மாலை போட்டிருக்கக்கூடிய காலங்கள்ல இறந்தால் அந்த மாலையை நீங்கள் கலட்டி விட வேண்டும். அதுக்கு பிறகு மறு வருஷம் எந்த குழப்பமும் இல்லாம சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை போயிட்டு தரிசனம் பண்ணலாம். மாலை அணிந்திருக்கக்கூடிய காலங்கள்ல சினிமா, கேளிக்கைகள் இந்த மாதிரியான எந்த விதமான விஷயங்களுக்குமே நீங்கள் செல்லவே கூடாது. சினிமா, கேளிக்கைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க போகும் பொழுது உங்களுடைய மனது வந்து அதிகமாக சஞ்சலப்படும். விரதங்களை சரிவர கடைபிடிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதனால இதனை எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக அறவே தவிர்க்கவே வேண்டும். சினிமா பாடல்களை கேட்பது, சினிமா படங்களை பார்ப்பது, டிவியில படங்கள் பார்க்கிறது, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பார்க்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தடுத்தே ஆக வேண்டும். இத்தகைய சிந்தனைகளுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் போக விடக்கூடாது.
அடுத்ததாக மாலை போட்டிருக்கக்கூடிய காலங்கள்ல தினமும் வந்து நீங்க வந்து வெறும் தரையில தான் படுக்கணும். பழைய மாதிரியே பெட்ல மெத்தையில நான் வந்து தூங்குவேன் அப்படின்னா நிச்சயமாக அது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வெறும் தரையில தான் தூங்கணும். வெறும் தரையில நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த துண்டு, வேஷ்டி இதை மட்டுமே விரிச்சு நீங்க அதுல வந்து தூங்கிக்கலாம். தலையணை பயன்படுத்தவே கூடாது. பெட்டு, சோஃபா எதுவுமே நீங்க பயன்படுத்தக்கூடாது. சொகுசான வாழ்க்கை அப்படிங்கறத நீங்க எதிர்பார்க்கவே கூடாது. இப்போ இன்றைக்கெல்லாம் நிறைய பக்தர்களை வந்து இப்ப இருக்க காலகட்டத்துல நம்ம பார்க்கிறோம். சபரிமலையில போயிட்டு சகல வசதிகள் இல்ல, தங்குறதுக்கு வந்து அறைகள் இல்ல, நமக்கு ஏத்த மாதிரியா இங்க வந்து நிறைய வசதிகள் எதுவுமே இல்ல, நான்லாம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் வரிசையில நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் வந்து சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரியான பக்தர்கள் எல்லாருமே அப்படி பேசும்பொழுதே தெரியும். நீங்க வந்து மேக்சிமம் நீங்க வந்து ஏதாவது டிவி சேனல்கள்ல பார்க்கும்போது நீங்க பார்க்கலாம், சபரிமலையில எந்த வசதியுமே இல்லைங்க, 5 மணி நேரம் 6 மணி நேரம் நாங்க வந்து காத்துக்கிட்டு இருக்கிறோம், இனிமே இந்த கோவிலுக்கு வரவே மாட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அவங்களை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபேஸை பார்த்தாலே தெரியும், முகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தாடி ரொம்ப இருக்கவே இருக்காது, ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அதை பார்க்கும் பொழுதே தெரியும் கிட்டத்தட்ட 2 மாத காலம், அதாவது ஒரு மண்டலம் விரதம் வந்து அவங்க இருந்திருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்த்த உடனே நம்மளால உணர முடியும். ஆனால் வருடம் தோறுமே மகர ஜோதிக்கு மட்டுமே தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் இருக்கிறாங்க. கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிந்து தை 1ஆம் தேதி மகர ஜோதிக்கு சபரிமலையில போயிட்டு ஐயப்பனை பார்க்கக்கூடிய பக்தர்கள் இருக்கிறாங்க. வருஷந்தோறும் மகர ஜோதி அன்றைக்கு அந்த கோவில்ல கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அவரை நம்பி மாலை போட்டிருக்கிறோம், நாம அவருக்காக விரதம் இருந்திருக்கிறோம். நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துட போகுது? அவருக்காக நாம இருந்த விரதத்துக்கு அவர் நம்மை நிச்சயமாக பாதுகாப்பார். எந்த விதமான சொகுசான வாழ்க்கையுமே அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்படி ஒரு தாத்பரியமான, அப்படி ஒரு உறுதியான விரதத்தை எவர் ஒருவர் கடைபிடித்தார்களோ அவர்கள் சபரிமலைக்கு செல்லும் பொழுது எத்தகையன இடர்பாடுகளையுமே அவர்கள் ஏற்படுவதே இல்லை. உறுதியாக அந்த ஐயப்பனை அவர்கள் வழிபடுகிறார்கள். இத்தகைய பக்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் அந்த ஐயனை ஒவ்வொரு நொடியும் மனதார நினைந்து அவருக்காக விரதம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு விரதங்கள்ல எத்தகைய ஒரு பிரச்சனைகளுமே இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. சபரிமலை விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு தவ வாழ்வு, அது ஒரு சொகுசான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ நாமளும் வந்து மாலை போடுறோம், மற்றவர்கள் மாதிரி நாம மாலை போடுறோம், நினைச்ச கோவில்களுக்கெல்லாம் போறோம், கன்னியாகுமரி போறோம், குருவாயூர் போறோம், இப்படி நாம வந்து ஒரு சுற்றுலா மாதிரி இல்லாம சபரிமலை விரதம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நாம் நம்மை உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதை உணர்ந்து சபரிமலைக்கு மாலையிட்டு கடுமையான விரதம் இருந்து எவர் ஒருவர் சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய செல்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அந்த ஐயப்பனினுடைய பேரருள் கிடைக்குது. அவர்களுக்கெல்லாம் எதுவுமே தேவை அப்படிங்கிறத அந்த ஐயப்பன் கிட்ட அவர்கள் கேட்கிறதே இல்லை. எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு அந்த பக்தர்கள் கேட்கிற வரைக்கும் கூட அந்த ஐயப்பன் விடுறதே இல்லை. பக்தனுக்கு என்ன தேவையோ அதனை அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே அவர்களுக்கு கொடுத்து விடக்கூடிய ஒரு வள்ளல் தான் சபரிமலை ஐயப்பன். சபரிமலைக்கு போன நிறைய பக்தர்கள் கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, என்னுடைய வாழ்க்கையில வந்து சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி நான் அப்படி ஒரு அடிமட்டமான ஒரு நிலையில இருந்தேன். சபரிமலைக்கு என்னைக்கு போக ஆரம்பிச்சேனோ அன்றையில இருந்து என்னுடைய வாழ்க்கையில ஏற்றம் தான், என்னுடைய தொழில் வந்து சிறப்பாக நடக்குது, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சது, ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம இருந்தேன், ஆனா சபரிமலைக்கு போன உடனே எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு நிறைய பக்தர்கள் சொல்றத நாம இப்பவும் கேட்கிறோம். இப்படி ஒரு உன்னத தெய்வமாக இருக்கக்கூடிய, கேட்டதையெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய அந்த ஐயப்பனுக்கு நீங்களும் மாலை அணிந்திருந்தால் கடுமையான விரத விதிகளோடு அந்த சபரிமலை விரத விதிகளை கடைபிடித்து அந்த ஐயனை தரிசனம் செய்யுங்கள். நிச்சயமாக அந்த சபரிமலை ஐயப்பனினுடைய பேரருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். தொடர்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நாம் பார்க்கலாம். நன்றி.